இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி இராணுவத்தினர் மத்தியிலே உரையாற்றுகின்ற போது, உங்களுடைய தலைகளுக்கு மேலே விமானங்கள் பறந்து கொண்டிருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள், மிக விரைவிலே ஒரு தரைவழி யுத்தத்தை நாங்கள் சந்திக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உலகத்தில் பல்வேறு நாடுகள், குறிப்பாக பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் லெபனான் மீது ஒரு தரைவழி யுத்தத்தை Israel ஆரம்பிக்க கூடாது என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே Israel லெபனான் மீதான தரைவழி யுத்தத்தை ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த தரைவழி யுத்தம் என்பது மத்திய கிழக்கிலே ஒரு மிகப்பெரிய கூட்டு மோதலை உருவாக்கப் போகின்றது என்று போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உண்மையிலேயே மத்திய கிழக்கிலே என்ன நடக்கின்றது? லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தொடுக்கும் இஸ்ரேலினுடைய தீர்மானம் எத்தகைய ஆபத்துக்களை கொண்டு வரும் போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். Israel பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பின் மீது தொடங்கிய போர் என்பது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை அண்மிக்கக்கூடிய சூழ்நிலையிலே தொடர்ச்சியாக அங்கே யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையிலே லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளை இலக்கு வைத்து இஸ்ரேலினுடைய வான்படைகள் கடந்த 3 தினங்களாக யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றது. லெபனானுடைய தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளுடைய ரகசிய ஆயுத தளங்களை அடையாளம் கண்டு அவற்றின் மீதான தாக்குதல் என்பது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவு Israel மிக மோசமான வான் தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஒரு நாளிலே 1100 தாக்குதல்கள் வரை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த 3 நாள் தாக்குதல்களிலே கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொல்லப்பட்ட 600 பேரிலே 50க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள். அதே போல சுமார் 5 லட்சம் மக்கள் இந்த லெபனானுடைய தெற்கு பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவு மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே இஸ்ரேலினுடைய அரசாங்கம் தற்போது புதிய ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அதாவது லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தொடுப்பது என்பதுதான் அந்த தீர்மானம். அதற்காகத்தான் இஸ்ரேலினுடைய இராணுவத்தோடு உரையாடிய அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி, உங்களுடைய தலைகளுக்கு மேலே விமானங்கள் பறப்பதை நீங்கள் காண்கின்றீர்கள், மிக விரைவிலே நாங்கள் ஒரு தரைவழி தாக்குதலை சந்திக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் என்பது லெபனான் மீது நாங்கள் ஒரு தரைவழி தாக்குதலை தொடுக்கப் போகின்றோம் என்பதற்கான சமிக்ஞையாகும். இந்த நிலைமையிலே பிரான்சினுடைய ஜனாதிபதி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்து இஸ்ரேலினுடைய இராணுவம் லெபனான் மீது ஒரு தரைவழி தாக்குதலை நடத்தக்கூடாது என்ற விடயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். இவ்வாறான நிலைமையிலே அமெரிக்காவும் அந்த கருத்தை ஆமோதித்திருக்கின்ற போதும் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக லெபனான் மீதான தாக்குதல்களுக்கான ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கி கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழலிலே லெபனான் மீதான இஸ்ரேலினுடைய தாக்குதலிலே ஈரான் நேரடியாக தலையிடப் போவதில்லை என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. அதே சமயம் மத்திய கிழக்கிலே ஒரு மிக மோசமான நிலைமையினை இந்த Israel உருவாக்கப் போகின்றது என்ற எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றது. நிலைமைகள் இவ்வாறு இருக்கையில் Israel லெபனான் மீது ஒரு தரைவழி தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அங்கே ஒரு மிகப்பெரிய மோதல் ஒன்று வெடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏற்கனவே Israel தாங்கள் லெபனான் மக்களுக்கு எதிராக போராடவில்லை என்று கூறிக்கொண்ட போதும் இந்த தரைவழி தாக்குதல் என்பது நேரடியாக லெபனான் மக்களை பாதிக்கப் போகின்றது என்பதும் ஒரு முக்கியமான விடயம். இந்த நிலைமையிலே இஸ்ரேலினுடைய இந்த புதிய தீர்மானம் என்பது நிச்சயமாக மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய யுத்தத்தை அல்லது மிகப்பெரிய கூட்டு யுத்தத்தை உருவாக்கப் போகின்றது என்பதுதான் போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. லெபனான் மீது நிச்சயமாக Israel ஒரு தரைவழி யுத்தத்தை ஆரம்பிக்குமாக இருந்தால் அந்த யுத்தம் என்பது லெபனானுக்கு ஆதரவான அந்த நாட்டினுடைய நேச நாடுகளை போரிலே பங்கெடுக்க வைக்கும் என்ற விடயத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே சமயம் இஸ்ரேலுக்கு சார்பான நேச நாடுகளும் அந்த போரிலே நேரடியாக தலையிடக்கூடிய சூழல் உருவாகும் என்று கூறப்படுகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் நாளுக்கு நாள் மணித்தியாலங்களுக்கு மணித்தியாலம் இஸ்ரேலிலே அல்லது லெபனானிலே அல்லது பலஸ்தீனத்திலே என்றல்லாமல் மத்திய கிழக்கிலே ஒரு போர் பதட்டம் என்பது தீவிரமடைந்து கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான உடைய. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.